ஓம் சாந்தி. நமது யஜ்யத்தின் மூத்த சகோதரர் பிரம்மகுமார் மும்பை ரமேஷ் ஷா அவர்களின் விசேஷமான தாரணை வகுப்பை நாம் கேட்க இருக்கின்றோம். ஓம் சாந்தி. பாபா அடிக்கடி கூறுகின்றார்கள், ஆத்மாவுடைய சக்திகளை நாளுக்கு நாள் அதிகப்படுத்த வேண்டும். ஏனென்றால் நாம் அனைவருடைய லட்சியம் என்னவென்றால் சத்யுகத்தில் முதல் நிலையில் வர வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது சுமார் அறுநூறு எழுநூறு கோடி மக்கள் தொகை இந்த உலகத்தில் இருக்கிறது. அதில் முப்பத்தி மூன்று கோடி நபர்கள் மட்டுமே சத்தியுகம் திரேதாயுகம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து சொர்க்கத்தில் வர இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் முப்பத்தி மூன்று கோடியில் ஒருவராக அல்லாமல் நாம் அதில் விசேஷமான இடத்தை, அதாவது நாம் தன்னுடைய முயற்சியின் மூலமாக ஒன்று பதினாறாயிரத்திற்குள் வரலாம், அல்லது நூறு எண்ணிக்கைக்குள் வரலாம், அல்லது அஷ்டரத்தினங்களாக எட்டு நம்பரில் வரலாம். இது எல்லாமே அவரவருடைய முயற்சியின் ஆதாரத்தில் அமைகின்றது, கிடைக்கின்றது. அதே நேரத்துல அஷ்டரத்தினங்களை பார்க்கும் பொழுது முதல் நம்பர் இரண்டாவது நம்பர் ஃபிக்ஸ் ஆகிவிட்டது. பாபா மம்மா வராங்க. அப்ப நாம் எப்படியாவது ஒரு உயர்ந்த அந்தஸ்தை நாம் அடைய வேண்டும். அப்ப எல்லாத்துக்குமே அடிப்படை என்ன அப்படின்னா நம்முடைய முயற்சி தான் நமக்கு ஏணிப்படியாக இருக்கிறது. மிக உயர்ந்த அந்தஸ்தை பெற வேண்டுமானால் அந்த அளவுக்கு நம்முடைய புருஷார்த்தம் நன்றாக இருக்க வேண்டும். அப்ப நம்முடைய லட்சியம் விசேஷமானதாக இருக்கணும், அதற்கு ஏற்றவாறு முயற்சியும் விசேஷமாக இருக்க வேண்டும். வெறும் சங்கல்பம் மட்டும் செய்யறோம், நான் இப்படி ஆகணும் நான் அடையணும் சொன்னா முடியாது. தாய்மார்களுக்கு தெரியும், சமோசா சமோசா சொன்னா சமோசா வந்துடாது. சமோசா செய்யறதுக்கு வேண்டிய பொருட்கள், அதற்கான பக்குவங்கள், செய்முறை எல்லாம் தெரிஞ்சு செஞ்சாதான் சமோசா பிளேட்ல சாப்பிட்றதுக்கு வரும். அதே போல நாம் இப்பொழுது தீவிரமான புருஷார்த்தத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். உயர்ந்த பிராப்தியை அடைவதற்கான ஞானமும் நமக்கு தெளிவா இருக்கு. அதே நேரத்துல டிராமாவுடைய ஞானமும் தெளிவாக இருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், சத்தியுகத்துல வரக்கூடியவங்க வந்து பதினாறு கலைகளும் நிறைஞ்சிருப்பாங்க, சர்வ குணங்களும் நிறைஞ்சிருப்பாங்க. அப்ப நாமும் அவ்வாறு தன்னைத்தான் தயார்படுத்த வேண்டும். அதே நேரத்துல அவ்யக்த பாப்தாதாவை சந்திக்கும் பொழுது ஒரு மாதாஜி அழுதுகிட்டே சந்திச்சாங்க. இப்ப பாபா கேட்டாரு, ஏன் வந்து அழுதுகிட்டே இருக்கேன்னு கேட்டார். அப்ப அவங்க சொன்னாங்க, எனக்கு ஒவ்வொரு கல்பமும் அதிர்ஷ்டம் இல்லாம போச்சு, சாக்காரத்துல பிரம்ம பாபா மம்மாவை என்னால பார்க்க முடியல, இதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறேன்னு சொன்னாங்க. அதுக்கு பாபா ரொம்ப அழகாக தெளிவுபடுத்தினார். இந்த சங்கமயுகத்துல பிரம்ம பாபா மம்மாவை சாக்கார ரூபத்துல பார்க்கல, சரி. ஆனா இப்ப குழந்தை நீ நன்றாக முயற்சி செய்தா சத்தியுகத்துல உயர்ந்த அந்தஸ்து பெற முடியும். அதாவது உயர்ந்த அந்தஸ்து என்றால் முதல் நம்பரில் வரக்கூடிய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் அவர்களுடைய குடும்பத்தில் அவர்களுடைய நெருங்கிய சம்பந்தத்தில் வரும் பொழுது இதே மம்மா பாபாவுடைய ஆத்மாவோட சேர்ந்து தன்னுடைய பங்கு எடுத்து தன்னுடைய பிராப்தியை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அப்ப இப்ப இருந்து நல்லா முயற்சி செஞ்சா போதும், மம்மா பாபாவுடைய ஆத்மா லக்ஷ்மி நாராயணனாக ஆகும் பொழுது அவங்களோட சேர்ந்து வர முடியும். இப்ப நம்ம முயற்சி சரியா பண்ணலை அப்படின்னா உயர்ந்த அந்தஸ்து பெற முடியாது. சாக்காரத்துல பாபா மம்மா பார்க்கலைங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கு. அதே நேரத்துல அவங்களுடைய ஆத்மா லக்ஷ்மி நாராயணனாக ஆகும் பொழுது கூட இருக்க முடியாது. அவங்களுடைய சிலை சித்திரங்களை தான் பார்க்க முடியும். ஆனால் இப்ப நம்முடைய முயற்சியை நம்ம நல்லா கவனம் செலுத்தணும். குடும்ப சூழ்நிலை இருக்கு, காரியங்கள் இருக்கு, அதுக்கு மத்தியில புருஷார்த்தம் கண்டிப்பா செய்தாக வேண்டும். நம்ம எல்லாருக்குமே வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்குது. யாருக்கும் அதிகமாகவோ யாருக்கும் குறைவாகவோ கிடைக்கிறது இல்லை. அதே நேரத்துல ஒரு வருஷம் என்று பார்த்தா எல்லாருக்குமே முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் கிடைக்குது. யாருக்கும் குறைவாகவோ அதிகமாகவோ கிடைக்கிறது கிடையாது. அப்ப நம்ம முயற்சியில நம்ம ரொம்ப கவனம் செலுத்தணும். இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்குது, அதுல நம்ம வந்து பாபா சொல்றபடி நாம் கவனம் செலுத்தினா நாம் உயர்ந்த லட்சியத்தை அடைய முடியும். அப்ப அந்த முயற்சியில நமக்கு ரொம்ப முக்கியமானது என்னன்னா திடத்தன்மை. முயற்சியில திட சங்கல்பம், திடத்தன்மை என்பது ரொம்ப ரொம்ப அவசியமானது. நம்முடைய லட்சியம் நம்ம கையில இருக்கு, நம்முடைய வாழ்க்கை நம்ம கையில இருக்கு. முதன் முதல்ல கண்காட்சி சித்திரங்களை உருவாக்கும் பொழுது பாபா கிட்ட கேட்டோம், பாபா ஏழாவது சித்திரம், ஆறு சித்திரங்கள் தயார் பண்ணிட்டோம், ஏழாவது சித்திரத்தை எப்படி உருவாக்குறது அப்படின்னு பாபா கிட்ட கேட்டோம். பாபா சொன்னார், உங்களுடைய எதிர்காலம் உங்கள் கையில் தான் இருக்கிறது அப்படின்னு தலைப்புல வந்து சித்திரத்தை பாபா உருவாக்க சொன்னாங்க. அப்ப இப்போ உள்ள சூழ்நிலையில நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த நேரத்துல நாம் நம்முடைய முயற்சியில, நம்முடைய கடமையில, சரீர நிர்வாகத்துல நம்ம டயத்தை சரியானபடி செலுத்தணும். பாபா முரளியில அடிக்கடி என்ன சொல்றாங்க, சரீர நிர்வாகத்துக்காக, தொழில் காரியங்கள் செய்வதற்காக நீங்க வந்து எட்டு மணி நேரம் அவசியம் நேரத்தை கொடுங்க. மீதி எட்டு மணி நேரம் ஈஸ்வரிய வருமானம் அதில் கொடுக்க வேண்டும். சேவை செய்யறதுல, ஞானத்துல, யோகத்துல கவனம் செலுத்தணும். அடுத்து எட்டு மணி நேரம் ஓய்வுக்காக கொடுக்கணும்னு சொல்லி பாபா சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல நம்ம எந்த அளவுக்கு கவனத்தை கொண்டு வரோமோ அதை பொறுத்து நாம் நம்முடைய லட்சியத்துல முயற்சியில முன்னேறி செல்ல முடியும். அப்ப நம்ம செக் பண்ணணும், சார்ட்டு செக் பண்ணணும். எட்டு மணி நேரம் நான் ஈஸ்வரிய சேவையில காரியத்துல நான் பங்கெடுக்கிறேனா, இன்றைய காலத்துல எல்லாரும் என்ன சொல்றாங்க? இன்றைய காலத்துல எட்டு மணி நேரம் சம்பாதிச்சா குடும்பத்தை கவனிக்க முடியாது, செலவு அதிகமா இருக்கு, அதனால பன்னெண்டு மணி நேரம் உழைக்கிறோம், பத்து மணி நேரம் உழைக்கிறோம்னு எல்லாருமே பொதுவா சொல்றாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, அல்பகால வருமானத்துக்கு அதிகமா நேரத்தை கொடுத்து சம்பாதிக்கிறோம். இப்ப பாபாவால கிடைக்கக்கூடிய வருமானம் பல பிரிவுகளுக்கு, பல பிரிவு மட்டுமல்ல, சத்தியுகம் திரேதாயுகத்துல நேரடியான அந்த பிராப்தியின் அனுபவத்தை செய்யறோம். துவாபரிகம் கலியுகத்திலையும் சேர்த்து அந்த பிராப்தி என்பது நமக்கு மிச்சம் இருக்க தான் செய்யும். ஆக ஒட்டுமொத்தமா பார்த்தா எண்பத்தி நாலு பிறவிகளும் நாம் இப்ப செய்யற முயற்சியின் காரணமாக நாம் வருமானத்தை பிராப்தியை அடைந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அளவற்ற வருமானம், எல்லா பிறவிகளும் கிடைக்கக்கூடிய இந்த வருமானத்திற்கு நாம் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும், அதிகமா முயற்சி செய்யணும். அதே நேரத்துல பாப்தாதா, குறிப்பா அவ்யக்த பாப்தாதா முரளியில எவ்வளவு அழகா சொல்றாங்க. ஒரு முரளியில பாபா சொல்றாங்க, யாருக்கு எப்பொழுது எந்த வரதானம் வேண்டுமோ அந்த வரதானத்தை என்னிடம் அடையுங்கள் என்று பாபா சொன்னாங்க. பாருங்க, எவ்வளவு விசேஷமா பாபா நம்மளை கவனிக்கிறாங்க பாருங்க. யாருக்கு என்ன வரதானம் எப்ப வேணாலும் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி. அப்ப பாபாவுடைய வரதானத்தின் மூலமாக நமக்கு சுய புருஷார்த்தம், சுய முன்னேற்றம் அடைவதற்கான சக்தி கிடைக்குது. ஆக இந்த வரதானத்தை பயன்படுத்துவதுதான் மிக உயர்ந்த புருஷார்த்தமா இருக்கு. அப்ப நம்முடைய புருஷார்த்தம் விசேஷமா இருக்கணும் அப்படின்னு நாம் நம்முடைய வரதானத்தை, பாபாவால் கிடைக்கப்பட்ட வரதானத்தை நன்றாக பயன்படுத்த வேண்டும். அதில் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டும். ஆக வரதானத்தை பெறுவது, அடைவது, பயன்படுத்துவது இதிலும் நாம் தலை சிறந்த புத்திசாலியாக இருக்கணும். ஒரு கண் தெரியாத ஒரு ஏழை ரொம்ப தீவிரமா தபஸ்யா பண்ணினார். பகவானை நோக்கி தபஸ்யா பண்ணினார். பகவானுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு அவருடைய தவத்தை பார்த்து. உடனே பகவான் வந்து கேட்கிறார், அந்த கண் தெரியாத ஏழை தபஸ்யா செய்த நபர்கிட்ட, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு, ஆனா ஒரு வரம் தான் கேட்கணும், அந்த மாதிரி கேளுன்னு சொல்லி. அப்ப அவர் சொன்னார், பகவானே, நான் இந்த கண்களால் என்னுடைய கடைசி ஏழாவது எட்டாவது மகனுடைய பேர குழந்தையை கண்ணால் பார்க்க வேண்டும். அந்த இடம் தங்க மாளிகையா இருக்கணும். அந்த பேர குழந்தை தங்க ஸ்பூனால சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாராம். இப்ப பாருங்க, இவருக்கு கண் பார்வையும் கிடைச்சிருச்சு, தங்க மாளிகையில வசிக்கிறது அவ்வளோ செல்வமும் கிடைச்சாச்சு. அது போக தன்னுடைய பேர குழந்தைகள், கடைசி கால பேர குழந்தைகளை கூட பார்க்கணும்னு சொல்லும்போது நீண்ட ஆயுளும் கிடைச்சிச்சு. அப்ப அதுல ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் கிடைச்சிருச்சு. அப்ப எவ்வளவு புத்திசாலித்தனமா வரம் வாங்கியிருக்காரு பாருங்க. அதே போல பாபாவுடைய குழந்தைகள் நாம் அந்த மாதிரி திறமைசாலியா இருக்கணும்.
பாபாவுடைய வரதானத்தை அடைவது, பயன்படுத்துவது, அதனால் பலனை பெறுவது, இதுல நம்ம மிகவும் தலை சிறந்தவர்களாக புத்திசாலியாக இருக்க வேண்டும். அதே நேரத்துல இந்த வரதானத்தை பத்தி சிந்தனை செய்யும் பொழுது, ஆலோசனை செய்யும் போது ஒரு சென்டர்ல கேட்டேன், யார் யாரெல்லாம் பாபா சொன்னபடி வரதானத்தை வாங்கினீங்க, யார் யாரெல்லாம் வரதானத்தை அனுபவம் செஞ்சீங்கன்னு ஒரு ஆலோசனை இந்த ஞானத்தினுடைய கலந்து உரையாடல் செய்யும் பொழுது கேட்டேன். அப்ப ஐம்பது பேர்ல பத்து பேர் தான் கை தூக்கினாங்க. பாபாவுடைய வரதானத்தை அடைஞ்சோம், அனுபவம் செஞ்சோம், பயிற்சி செஞ்சோம்னு சொல்றாங்க. ஆக நாம் இந்த வரதானத்தை அமிர்த வேளையிலிருந்து நினைத்து நினைத்து பார்க்கணும். அந்த வரதானத்தை நாம் ஒரு லட்சியமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில தொடர்ந்து நாம் புருஷார்த்தம் செய்ய வேண்டும். இதை பற்றி பார்க்கும் பொழுது ஜானகி தாதி பற்றி ஒரு அனுபவம். ஜானகி தாதிக்கு பாபா என்ன சொன்னார்? இந்த அமிர்த வேளையினுடைய மகத்துவத்தை புரிந்து கொண்டு அதுல கவனம் செலுத்தினால் முயற்சி ரொம்ப தீவிரமா இருக்கும்னு சொல்லி பாபா சொன்னாங்க. அன்னைக்கு கேட்டதுல இருந்து ஜானகி தாதி ஒரு நாள் கூட அமிர்த வேளை யோகாவை அவங்க இழக்கவே இல்லை. ஒரு நாள் கூட அமிர்த யோகா செய்யாம இருந்ததே கிடையாது. அந்த மாதிரி அவங்க வந்து கடைசி காலம் வரைக்கும் முயற்சி செஞ்சாங்க. ஆக இப்ப நம்ம வந்து எட்டு மணி நேரத்திற்கான முயற்சியில கவனம் செலுத்தணும். ஈஸ்வரிய சேவை, புருஷார்த்தம், இதுல வந்து எட்டு மணி நேரத்தை முழுசா கொடுக்கணும். அப்ப இப்படி நம்ம செய்யலாம். நாலு மணி நேரம் ஏதாவது ஒரு வகையில சேவை செய்யணும். அதே நேரத்துல நாலு மணி நேரம் ஆத்மீக முன்னேற்றத்திற்கான சுய புருஷார்த்தத்துக்காக நேரத்தை கவனம் செலுத்தணும். நம்ம ஸ்பார்க் விங் சார்பாக நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணினோம், லோக்கல் ப்ராஜெக்ட். லோக்கல் ப்ராஜெக்ட்னா அந்தந்த சென்டர் சார்பாக செய்கிறது. சம்ஸ்கார பரிவர்த்தனை. சம்ஸ்கார பரிவர்த்தனை நாம் எப்படி செய்வது, பலகீனமான சம்ஸ்காரத்தின் மீது வெற்றி எப்படி பெறுவது, இந்த மாதிரி விஷயத்துல நம்ம ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏன்னா மாயா நம்முடைய பலகீனமான சம்ஸ்காரத்தின் மூலமாகத்தான் நம்மை தாக்குதல் செய்கிறது. பலவிதமான பழைய சம்ஸ்காரங்கள், கோபமா இருக்கலாம், பற்றுதலா இருக்கலாம், இதெல்லாமே வந்து பல்வேறு விதமான பலகீனங்கள், பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது. ஆகவே இதன் மீது நாம் அனைவரும் கவனம் செலுத்த வேண்டும், வெற்றி பெற வேண்டும். பலகீனமான சம்ஸ்காரத்தின் மீது வெற்றி பெறுவதுதான் மிகச்சிறந்த புருஷார்த்தமாகும். ஏன்னா நம்ம ஒரு பொருளை சேமிச்சு வைக்கணும் அப்படின்னா அந்த பாத்திரம் சுத்தமாகவும் இருக்கணும். அந்த பாத்திரத்துல எந்த துவாரமும் இருக்கக்கூடாது. அந்த பாத்திரத்துல ஏதாவது ஹோல் இருந்தா நம்ம எந்த பொருளையும் பத்திரப்படுத்தி சேமிப்பு செய்ய முடியாது. அதே போல பலகீனமான சன்ஸ்காரம் தான் அதுதான் வீக்னஸ், அதுதான் லீக்கேஜ். பலகீனமான சன்ஸ்காரம் இருந்தால் நமக்குள் சக்திகளை, பொக்கிஷங்களை சேமிப்பு செய்ய முடியாது. ஆகவே நாம் இப்பொழுது கவனம் செலுத்த வேண்டியது என்ன? நம்முடைய பழைய சன்ஸ்காரத்தின் மீது நாம் வெற்றி பெற வேண்டும். குறிப்பாக நாம் அனைத்து பற்றுதலையும் வெற்றி பெற வேண்டும். இதை பற்றி நாம் பார்க்கும் பொழுது மகாபாரதத்துல அர்ஜுன் மிகச்சிறந்த போர் வீரனாக இருந்தார். அவருடைய மகன் அபிமன்யு தலை சிறந்த போர் வீரனா இருந்தார். அவர் அபிமன்யு திடீரென்று மரணம் அடைந்தார். அப்ப அபிமன்யு மரணத்துக்கு பிறகு அர்ஜுன் என்ன செஞ்சார்? ஒரு பெரிய தீ வளர்த்துட்டு இருந்தார். அப்ப அந்த தீ பக்கத்துல போய் தன்னுடைய உயிரை விடுறதுக்கு தயாரானார். அப்ப சுத்தி உள்ளவங்களாம் சேர்ந்து அவரை பிடிச்சு காப்பாத்தினாங்க. அப்ப அவருக்கு என்ன இருந்தது? அபிமன்யு போன பிறகு நாமே உயிர் வாழணும் அப்படிங்கிற ஒரு விரக்தியான எண்ணம் வந்தது. அந்த விரக்தியான எண்ணம் பற்றுதலின் காரணமாக தான் ஏற்பட்டது. அப்ப பற்றுதலை வென்ற காரணத்தினாலதான் அவர் கடைசி காலத்துல எல்லாத்துலயுமே வெற்றி மேல வெற்றி அடைந்தார்னு நம்ம சொல்லப்படுது. அதான் கீதையில பதினெட்டாவது அத்தியாயத்துல நஷ்ட மோகா என்ற விஷயம் வருகின்றது. அப்ப அவர் எப்ப அந்த முழு பற்றுதலை வெற்றி அடைஞ்சாரோ, அபிமன்யு மேல மட்டும் இல்ல, தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லார் மேலிருந்தும் பற்றுதலை விட்ட காரணத்தினால அவர் அனைத்திலும் வெற்றி அடைந்தார். அதே போல நஷ்ட மோகா என்ற தாரணை மூலமாக ஆத்மீக சக்திகளை நாம் தனக்குத்தான் வளர்த்து கொள்ள முடியும். ஆக பாம்பேலிருந்து ஒரு பத்து ஜட்ஜு வந்திருந்தாங்க. மவுண்ட் அபுல சிபிருக்கு வந்தாங்க, கேம்புக்கு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து அஷ்ட சக்திகளுடைய சித்திரம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்ப அதுல ஒரு ஜட்ஜு சொன்னார், எனக்கு ஜட்ஜ்மெண்ட் பவர் ரொம்ப தேவைப்படுது. ஏன்னா ஜட்ஜுன்னா தீர்ப்பு கொடுக்கணும், அந்த தீர்மானிக்கும் சக்தி, நிர்ணயம் பண்ற சக்தி எனக்கு ரொம்ப உபயோகமா இருக்கு. என்னுடைய நடைமுறை வாழ்க்கையிலையும் எனக்கும் தேவைப்படுது, என்னுடைய தொழில் சார்ந்த விஷயத்திலையும் தேவைப்படுதுன்னு சொல்லி அவர் ரொம்ப அனுபவம் நல்லா சொன்னார். அதே போல நாம் லட்சியத்தை அடைவதற்காக விதிமுறைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். நமது ஆத்மீக சக்தியை வளர்க்க வேண்டுமானால் பலகீனத்தை போக்க வேண்டும். நாம் நம்முடைய பலகீனத்தின் மீது வெற்றி பெறுவதில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். அப்ப சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்முடைய முயற்சி முன்னேற்றத்துல தடையாக ஆகாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். dadi janki அனுபவம் சொன்னாங்க. ஒரு சகோதரிக்கு சரண்டர் ஆகணும்னு ஆசை. தாதிட்டு வந்து சொன்னாங்க, தாதி நான் கண்டிப்பா சரண்டர் ஆவேன், ஆனா எனக்கு ஒரு என்ன ஆசைன்னா, எனக்கு வந்து எல்லா போஜனமும் சுத்தமான நெய்யில் செய்யப்பட்டதா கொடுத்தா நான் சரண்டர் ஆயிடுவேன், இல்லாட்டி எனக்கு சரண்டர் ஆக ரொம்ப கஷ்டம்னு சொன்னாங்க. இப்போ பாருங்க, அந்த சகோதரிக்கு ஆசை எதுல இருக்கு? நல்ல சாப்பாடு, அதுவும் நெய்யில செய்யப்பட்ட சாப்பாடு வேணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. இப்ப பாருங்க, இந்த சின்ன விஷயம்னா இருக்கலாம் வெளிப்படையா பார்த்தா, ஆனா இந்த சின்ன விஷயம் கூட லட்சியத்தை அடையிறதுக்கு தடையாக இருக்கிறது. அதனால இப்ப பாபா நமக்கு வந்து புரிய வைக்கிறார். பலகீனங்கள் சின்னதா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாத்திலும் முழுமையாக வெற்றி பெற வேண்டும். ஆக நம்ம முழுமையாக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தான் பாபா நமக்கு புரிய வைக்கிறார். மாயா மூலமாகவும் பரீட்சை வரத்தான் செய்யும், அதை வெற்றி அடையணும். அதே நேரத்துல பாபா கூட சில நேரம் பரீட்சை வைக்கிறார். ஏன்? குழந்தைகளை தகுதியாக ஆக்கணும், லாயக்காக்கணும். என்ன பாபா பாருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பாபா இந்த உலகத்துக்கு நேரடியாவோ மறைமுகமாவோ எந்த காரியமும் செய்யறதில்லை. நான் பாபா கிட்ட விளையாடிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே கேட்பேன், பாபா நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் லீவ் எடுத்துடுறீங்க, எங்கள்கிட்ட வர்றதே கிடையாதுன்னு சொல்லி. அப்ப பாபாவும் சிரிச்சுட்டே சொன்னாராம், ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு நீங்க ராஜ்யம் பண்ற அளவுக்கு வாழ்க்கையை நடத்துற அளவுக்கு நான் வந்து தயார் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் உங்களை பற்றி சிந்தனை பண்றதுக்கு எனக்கு அவசியமே இல்லைன்னு சொல்லி பாபா சொன்னாராம். அப்ப நானும் சத்தியத்துக்கு வந்தா நீங்க ராஜ்யம் பண்ணிட்டு இருப்பீங்க, நான் அதுல வந்து ஏதோ குறுக்கீடு பண்ற மாதிரி இருக்கும், இல்ல பாபா வர்றதில்லைன்னு சொல்லி சிரிச்சுட்டே சொன்னாராம். அதே நேரம் பாபா ஆரம்பத்துல குழந்தைகளுக்கு என்ன செஞ்சார், பரீட்சையெல்லாம் வச்சார். ஏன்னா குழந்தைகளை தயார் பண்றதுக்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல நான் பாபாவை சந்திக்க வந்தப்ப கூட நான் டென்ட்டில் தான் தங்கினேன். தற்காலிகமா டென்ட்டு போட்டிருந்தாங்க, அங்க தங்கி பாபாவை சந்திப்பு செஞ்சேன். ஒரு முறை பாபாவுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், பாபா நான் வந்து ஃப்ரீயா இருக்கேன், மதுபன் வரலாமா அப்படின்னு கேட்டேன். உடனே பாபா சொன்னாரு, மதுபன்ல தண்ணீர் பஞ்சம் அதிகமா இருக்கு, இப்ப வர வேண்டாம், அடுத்து நான் கூப்பிடும்போது வான்னு சொன்னாராம். அவர் ஒரு வாரம் கழிச்சு வந்து தாதா விஸ்வகிஷோர் தாதா பாம்பேக்கு வந்திருந்தார். அப்புறம் சொன்னாரு, நீ ஃப்ரீயா இருக்கியே மதுபன் வரலன்னு கேட்டாராம். அதுக்கு சொன்னாராம், பாபா சொன்னாங்க மதுபன்ல தண்ணி கஷ்டம் அதிகமா இருக்கு, இப்ப வர வேண்டாம்னு சொல்லி பாபா சொன்னாரு. உடனே தாதா விஸ்வகிஷோர் சொன்னாரு, மதுபன்ல தண்ணி கஷ்டங்கிறது எல்லாருக்கும் உள்ளதுதான், பாபா சொன்னாருன்னு நீ ஏன் வராம இருக்க? பாபா வந்து உன்னுடைய மனப்பக்குவம் எப்படி இருக்குன்னு பார்க்க தான் சொல்லியிருக்கலாம். ம்? அப்ப தண்ணி கஷ்டம் எல்லாருக்கும் இருக்கு, நீ வந்தாலும் உனக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்கதான் செய்யும், இதை சமாளிச்சுட்டு இருக்க வேண்டியதானே. அப்ப அந்த அன்பு ஆர்வம் இருந்தா இந்த மாதிரி யோசிக்கிறதுக்கு விஷயம் கிடையாது, வர வேண்டியதானே சொன்னார். அப்ப அர்த்தம் என்னன்னா, பாபா இந்த மாதிரிலாம் ஆரம்பத்துல பரீட்சை வைப்பார். இங்க தண்ணி கஷ்டம் இருக்கு, குழந்தைகள் வருவாங்களா மாட்டாங்களா, இந்த மாதிரிலாம் பாபா நிறைய பரீட்சை வச்சிருக்கார். அதே நேரம் dadi janki அவர்கள் ஒரு அனுபவம் சொன்னாங்க. பாபா ஐக்கியத்தினுடைய ஆரம்பிச்ச காலகட்டத்துல கராச்சியில ஒரு இடத்துல கிளாஸ் நடந்தது. அப்ப தாதி வந்து ரொம்ப சந்தோஷமா ஃபோன் பண்ணி சொன்னாங்க பாபா கிட்ட, பாபா இந்த கிளாஸ் வந்து குழந்தைகள் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு நாளைக்கு ஐம்பது அறுபது பேர் கிளாஸுக்கு வராங்கன்னு சொல்லி தாதி ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க. உடனே பாபா என்ன சொன்னாரு, என்ன நீ பாட்டுக்கு இவ்வளவு பேர் வர்றாங்க கிளாஸ்க்கு வராங்கன்னு சொல்லிட்டு இருக்க, ம்?
பாபா சொல்றாரு, அந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் பண்ண வேண்டாம், கிளாஸை நிறுத்து, நாளைக்கு கிளாஸில் சொல்லிடு, இதுதான் லாஸ்ட் கிளாஸு, இனிமேல் கிளாஸுக்கு வர வேண்டாம், கிளாஸ் கிடையாதுன்னு சொல்லு அப்படின்னு பாபா சொல்லிட்டாராம். உடனே என்ன பண்ணாங்க தாதி, மறுநாள் கிளாஸ் முடிஞ்சோன்னே நாளையிலேருந்து கிளாஸ் கிடையாது, இதுதான் கடைசி கிளாஸ்ன்னு சொல்லிட்டாங்க. இதை மறுநாள் ஃபோன் பண்ணி சொல்றாங்க பாபா கிட்ட, பாபா நீங்க சொன்னபடி நான் சொல்லிட்டேன், நான் கிளாஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டு. உடனே பாபா என்ன சொன்னாராம், யாராவது வந்திருக்காங்களா வெளியில போய் பாருன்னாங்க. அப்படின்னு தெரியலையே, யாரும் கிளாஸுக்கு வரலையே, நேத்தே நான் சொல்லிட்டேன் கிளாஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டு. உடனே பாபா சொன்னா, திரும்ப பாரு, காம்பவுண்டுக்கு வெளியில போய் பாரு அப்படின்னாரு. காம்பவுண்டுக்கு வெளியில போய் பார்த்தா ஒரு பிரதர் ரொம்ப அமைதியா நின்றுட்டு அப்படியே பாபா நினைவிலே இருக்கிற மாதிரி இருந்தாராம். உடனே தாதி கேட்டாங்களாம், என்ன நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். நேற்று நீங்க கிளாஸ் இல்லைன்னு சொன்னீங்க, பரவாயில்ல, கிளாஸ் உள்ள வந்து கேட்கக்கூடாது அவ்வளவுதானே, நான் வெளியே நின்று கேட்டுட்டு இருக்கேன், வெளியில இது உங்க இடம் கிடையாது, இது வந்து கவர்மெண்ட் இடம், நான் கிளாஸ் கேட்கக்கூடாது, உள்ள வரக்கூடாது அவ்வளவுதானே, நான் வெளியே நின்று பாபாவுடைய வைப்ரேஷனை நான் கிரகிச்சுக்கிட்டு இருக்கேன், இந்த சுத்தமான சூழ்நிலையின் அனுபவத்தை நான் செய்யறேன்னு சொல்லி சொன்னாராம். இது அப்படியே பாபாட்ட வந்து சொன்னாங்க தாதி. உடனே பாபா சொன்னாராம், பாரு நான் வந்து குழந்தைகளுக்கு பரீட்சை வைக்க தான் அந்த வார்த்தை சொன்னேன், கிளாஸ் கிடையாதுன்னு சொல்லி. கிளாஸ் கிடையாதுன்னு சொன்னா கூட அந்த ஒரு குழந்தை மட்டும், ஒரு சகோதரர் மட்டும் எவ்வளோ ஈடுபாடு அன்பா வந்திருக்காரு பாரு. இதுதான் பாபா குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பரீட்சை. இந்த மாதிரிலாம் பாபா பரீட்சை வச்சிருந்தார். ஆக எந்த அளவுக்கு பாபா மேல அன்பு ஈடுபாடு இருக்குங்கிறத பாபா செக் பண்றதுக்கு இந்த மாதிரிலாம் காரியம் செய்யறார். அதே நேரத்துல பாபா குழந்தைகளுக்கு உதவி செய்யறார். அந்த உதவியை நாம் அடையிறதுக்கு நாம் என்ன செய்யணும், அந்த அளவுக்கு தயாராக இருக்கணும். பாபா வரம் கொடுக்கிறாரு, உதவி செய்யறார். இது எல்லாத்தையும் நம்ம அடையிற அளவுக்கு நாம் மனப்பக்குவத்தை கொண்டு வரணும். அதே நேரத்துல நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதாவது கதையில வந்து கர்ணன் ரொம்ப திறமைசாலியா இருந்தார். ஆனா அவருக்கு என்னாச்சு, குரு மூலமாக சாபம் கிடைச்சிருச்சு. சாபம் கிடைத்த காரணத்தினால சரியான நேரத்துல சரியான விஷயங்கள் யுத்த களத்துல அவருக்கு நினைவு வரல. அந்த மாதிரி நம்ம ஆகக்கூடாது. நாம் பாபாவால் கிடைக்கப்பட்ட விஷயத்தை சரியான நேரத்தில் சரியானபடி பயன்படுத்துற அளவுக்கு தயாராகணும். ஏன்னா சங்கமம் வந்து கோல்டன் சான்ஸ், பொன்னான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அடிக்கடி இந்த வாய்ப்பு கிடைக்காது. டிராமா அப்படின்னு சொல்றோம், சங்கமமும் சொல்றோம். இப்பதான் நமக்கு நல்ல நல்ல வாய்ப்பெல்லாம் கிடைச்சிட்டே இருக்கு. இந்த வாய்ப்புகள் திரும்ப திரும்ப கிடைக்காது. நாம நிறைய செய்யணும்னு நினைக்கிறோம், நிறைய அடையணும்னு நினைக்கிறோம். ஆனா முயற்சியில வந்து திடத்தன்மை என்பது ரொம்ப ரொம்ப அவசியமானது. பாபா நமக்கு என்ன ஹோம்ஒர்க் தர்றாரோ அதை நம்ம செஞ்சு காட்டணும். ஒரு முறை மதுவன் போன போது நான் தாதி தீதி எல்லாரையும் சந்திப்பேன் வழக்கம் போல. ஒரு நாள் மன்மோகினி தீதிஜி அவர்கள் கிளாஸுக்கு பத்து நிமிஷம் லேட்டாக வந்தாங்க. பொதுவாக மன்மோகினி தீதி ஒரு நாள் கூட கிளாஸுக்கு லேட்டாக வர மாட்டாங்க. முதல் நம்பர்ல வந்துருவாங்க, முதல்ல வந்து உட்காருவாங்க. அந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில எப்பவுமே பாபாவுக்கு அவ்வளோ மரியாதை செலுத்துவாங்க. ஒரு நாள் பத்து நிமிஷம் லேட்டாக வந்தாங்க. நான் கேட்டேன், தீதிஜி என்ன நீங்க கிளாஸ்க்கு லேட்டாக வந்திருக்கீங்க, உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்டேன். உடனே தீதிஜி சொன்னாங்க, உடல்நிலை நல்லா தான் இருக்கு, நேற்று பாபா ஹோம்ஒர்க் கொடுத்தாரு. இல்லை என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாருன்னா, சில காரியம் செஞ்சா உங்களுக்கு புகழ் கிடைக்கும், சில காரியம் செஞ்சா உங்களுக்கு பூஜை கிடைக்கும், சில காரியம் செஞ்சா உங்களுக்கு பூஜையும் கிடைக்கும் புகழும் கிடைக்கும். அப்படி என்னென்ன காரியங்கிறத லிஸ்ட்டு போட்டு சிந்தனை பண்ணி எழுதுங்கன்னு சொல்லி பாபா சொன்னாங்க. இன்னைக்கு அமிர்தல முடிச்சு ரெடியான பிறகு நாங்கள் தாதிகள் நான்லாம் சேர்ந்து அதை பற்றி சிந்தனை பண்ணினோம், எழுதினோம். அப்போ கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, பத்து நிமிஷம் லேட் ஆச்சுன்னு சொல்லி தீதிஜி சொன்னாங்க. பாருங்க, அவங்க எவ்வளோ மரியாதை செலுத்துறாங்க பாருங்க. உலகத்துல பாருங்க, ஸ்கூல்ல குழந்தைகள் போறாங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸா இருக்கக்கூடிய குழந்தைகள் முதல்ல கிளாஸ்க்கு போயிடுவாங்க, டீச்சர் கடைசியா வருவாங்க. ஆனா பாபாவுடைய கிளாஸ் பாருங்க, பாபா முதல்ல வந்துடுறாரு, குழந்தைகள் நிறைய பேர் லேட்டா வராங்க. கிளாஸ் ஆரம்பிக்கிறப்போ சுமார் பத்து சதவீதம் குழந்தைகளா இருப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஓரளவு ஹால் வந்து நிறைஞ்சிரும். அப்ப யோசிச்சு பாருங்க, ம், பாபா எவ்வளவு பெரிய டீச்சரா இருக்கார், அப்ப நம்ம எவ்வளவு கரெக்டா இருக்கணும் பாருங்க. ம், அங்க டீச்சர் முதல்ல வந்து ஸ்டூடெண்ட் லேட்டா வந்தா தண்டனை கொடுப்பாங்க, பனிஷ்மெண்ட்டு, ஃபைன், பெனல்ட்டி எல்லாமே போடுவாங்க. ஆனா பாபா அந்த மாதிரி டீச்சர் கிடையாது, அன்பான டீச்சரா இருக்கார். பாபா சொல்கிறார்கள், பாபா யாருக்கும் தண்டனை தருவதே கிடையாது. அதே நேரத்துல ஒரு முறை பாபாவை சந்திக்கும் பொழுது ஒரு விஷயத்துக்காக குழந்தைகள் என்ன கேட்டாங்கன்னா, பாபா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க, தயாராகவும் சொன்னாங்க. அதுக்கு பாபா என்ன சொன்னார்னா, இயற்கை மற்றும் நேரம் என்னிடம் வந்து கேட்குது, நாங்கள் எவ்வளவு காலம்தான் பொறுமையா இருக்கிறது அப்படின்னு கேட்குது. அப்ப அர்த்தம் என்ன? பாபா கூடுதலாக டைம் கொடுக்க முடியாது. இப்ப தீவிரமான புருஷார்த்தம் நம்ம செய்யணும். பாபா நம்மளை எப்படியாவது அழைத்து செல்ல வந்திருக்கார். அதான் பாபா முரளியில அடிக்கடி சொல்வார், நான் உங்களை அன்போடு அழைத்து செல்ல வந்திருக்கேங்கிறார் பாபா. ஆனா அன்பாக அழைத்து செல்லக்கூடிய அளவுக்கு தயாராகலைன்னா அடி கொடுத்து தான் அழைச்சிட்டு போக முடியும். அதையும் பாபா தெளிவுபடுத்தி இருக்கிறார். ஆக இப்ப நேரம் கடந்து சென்று கொண்டிருக்கிறது. இப்ப நாம் இந்த ஞானத்தை புரிய வச்சு மற்றவங்களுக்கு எச்சரிக்கை தரோம். இப்ப ரொம்ப முக்கியமா தனக்குத்தான் எச்சரிக்கை கொடுக்க வேண்டும். ரொம்ப முக்கியமாக நம்முடைய பழைய சன்ஸ்காரங்களுக்கு ஒரு இறுதி முடிவு கட்டம், அந்திம சன்ஸ்காரம் சொல்லப்படுது. அப்ப நம்முடைய பழைய சன்ஸ்காரம் என்னென்ன இருக்கு அதை எல்லாத்துக்கும் கம்ப்ளீட்டா இப்ப முடிவு கொடுக்க வேண்டும். ஆக அவ்வியக்த முரளியில பாபா நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்துறார். நம்ம நிறைய கேட்கிறோம், ஆனா தாரணை செய்யறதுல புருஷார்த்தம் பண்றதுல வித்தியாசம் என்பது ஏற்படுது. அதான் பீர்பால் இருக்கும் பொழுது ராஜா கிட்ட மூணு பொம்மை கொடுத்தாங்க. அந்த பொம்மையை பத்தி விலை எவ்வளவு நிர்ணயம் பண்ணலாம்னு சொல்லி ராஜா கேட்டார். உடனே பீர்பால் என்ன சொன்னார், அந்த பொம்மை காதுல ஒரு பொம்மை காதுல ஒரு சின்ன கல்லை போட்டார். அந்த கல்லு அடுத்த காதுல வெளியே வந்துருச்சு. இந்த பொம்மைக்கு மதிப்பு கிடையாது, ஜீரோன்ட்டார். இன்னொரு பொம்மையை எடுத்து ஒரு சின்ன கல்லை போட்டார். கல்லை போட்டான்னா காது வழியா போய் வாய் வழியா வந்துருச்சு. இந்த பொம்மைக்கு ஒரு பத்து ரூபா தரலாம்னு சொன்னார். இன்னொரு பொம்மை, அந்த பொம்மை காதுல ஒரு சின்ன கல்லை போட்டா அது அப்படியே நேர அந்த வயிற்றுப்பகுதியில போய் சேர்ந்துதான். இந்த பொம்மைக்கு ஒரு நூறு ரூபா தரலாம்னு சொன்னாராம். அதுபோல இப்பொழுது பாபா நமக்கு எல்லா விஷயமும் சொல்லித்தரார், எல்லாமே கேட்கிறோம். ஆனா சில நேரம் காது வழியாக வெளியே போயிடுது. ஆக இப்ப நம்ம என்ன செய்யணும்? நாம் தயாராகணும். தயாராவது என்றால் நாம் நம்முடைய முயற்சியை நம்ம ரொம்ப அதிகப்படுத்தணும். நம்முடைய முயற்சியில ரொம்ப முக்கியமானது என்ன? இந்த ஞானத்தினுடைய கோட்பாடு ரெண்டு தான். தூய்மையாக இருப்பது, சத்தியமாக இருப்பது. தூய்மை, சத்தியம், இந்த ரெண்டுமே அவசியமானது. பொதுவாக தூய்மையாக இருக்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்துறாங்க எல்லாருமே. ஆனால் சத்தியமாக இருக்கிற விஷயத்திலையும் நம்ம ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். சிலர் யுக்தி என்ற பெயர்ல ஏதாவது பொய் சொல்லிடுறோம். சில நேரம் சேவைக்காக கூட ஏதாவது பொய் சொன்னாதான் சேவை நடக்கும்னு சொல்லிடுறோம். ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்முடைய யஜ்ஞத்துக்கு அஸ்திவாரம் ரெண்டு விஷயங்கள், தூய்மையாக இருப்பது, சத்தியமாக இருப்பது. இந்த இரண்டு தான் நம்முடைய யஜ்ஞத்துக்கு மிகச்சிறந்த தூணாக இருக்கிறது. அதே நேரத்துல அஸ்திவாரமா இருக்கு. பாபா சத்தியமான உலகத்தை படைக்கிறார். அவருடைய பெயரே சத்தியமானது. அப்ப சத்தியமான உலகத்துக்கு அஸ்திவாரம் இப்போதே நம்முடைய தாரணை தான் தூய்மை மற்றும் சத்தியமாகும். இந்த அடிப்படையில் நம்முடைய முயற்சி நன்றாக இருக்கும். நம்முடைய ஆத்மீக சக்திகளை நாம் வளர்த்து கொள்ள முடியும். இதை பொறுத்து நாம் நல்ல முறையில வெற்றிகரமாக லட்சியத்தை அடைய முடியும். நன்றி. ஓம் சாந்தி.